வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவு முழுக்க முழுக்க ஆண்களுக்கு உண்டான ஒரு அருமையான பதிவு. எனக்கு வந்து இப்போ வந்து 33 வயசாகுது, 35 வயசாகுது, எனக்கு இப்போ தான் திருமணமே ஆக போகுது, கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாக நான் வந்து பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு இப்போ இந்த டைமிங் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா விரைப்பு பரவாயில்ல, ஆனால் முன்னாடி இருந்தால் அந்த வீரியமாக இல்லை அப்படின்றீங்க. 30 வயதுக்கு அப்புறம் இயல்பாகவே எல்லா ஆண்களுக்கும் விரைப்புத்தன்மை கொஞ்சம் குறையும். 30, 35, 40 வயதுக்கு ஏற்ற மாதிரி வீரியம், உடலுடைய அமைப்பு வயசுக்கு ஏற்ற மாதிரி இந்த வீரியம்ன்றது கொஞ்சம் குறையும். அது மட்டும் இல்லாமல் டைமிங்கும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதோட நம்ம பார்க்கக்கூடிய வேலைகள், அதாவது ரொம்ப ஹீட்டான ஒரு வேலை, டிரைவிங்கில் இருக்கேன், நான் ஹோட்டலில் வேலை பார்க்குறேன், அடுப்பு பக்கத்தில் நின்று வேலை பார்க்குறேன், நான் பார்க்கக்கூடிய மிஷினில் வந்து ஹீட் அப்படியே பயங்கரமாக கொதித்து வெளியில் வரும், அப்படியே உடம்பெல்லாம் ஈரமான சட்டை போட்டு போனாலும் அப்படியே காஞ்சிரும் ஒரு 10 அரை மணி நேரத்தில் அப்படின்றவங்களுக்கு இந்த குறைபாடு இயல்பாகவே வரக்கூடிய ஒரு சாதாரண விஷயந்தான். ஸோ இந்த வயிற்றுக்கு கீழ்ப்பகுதியில் வந்து அதிக உஷ்ணம் பட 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 உங்களுக்கு வந்து விந்தணுக்கள் குறைவது மட்டும் இல்லாமல் விரைப்பும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். மெயினாக வந்து இந்த டைமிங் பிரச்சனை அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். ஆரம்ப கட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி குறைபாடு இருக்கக்கூடியவங்களுக்கு, அதாவது உதாரணத்துக்கு எனக்கு இப்போ திருமணம் ஆச்சு, 5 மாதம் ஆகுது, ஓரளவுக்கு 5 மாதமாக நல்லா டைமிங் இருந்துச்சு, இப்போ சுத்தமாக டைமிங்கில் ஒரு 4 ஸ்ட்ரோக் கொடுத்தாலே போதும், 5 ஸ்ட்ரோக் கொடுத்தாலே வெளியில் வந்துடுதுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த ரெமடி ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். இதுக்கு தேவையான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் 3 முக்கியமான இன்க்ரீடியன்ட். இந்த 3 முக்கியமான இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வேலம் பிசின், நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. வேலம் பிசின் ஒரு 25 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. பாதாம் பிசின் 25 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. முருங்கை பிசின் 25 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த மூணும் நல்லா சுத்தமாக இருக்கணும். அதாவது ரொம்ப ஒரு மாதிரியாக வந்து கருப்படைஞ்சு ஓட்டை விழுந்து வண்டு வந்த மாதிரி இருந்துச்சுன்னா வாங்காதீங்க. கண்ணாடி மாதிரி பளபளன்னு இருக்குது அப்படின்னாக்கா வாங்குங்க. இப்போ இந்த 3 பிசினும் 25 25 25 கிராம் சம அளவு வாங்கிட்டு இதை வந்து அப்படியே பவுட்ரு பண்ணிடலாம். சும்மா நம்ம சுத்தியல் வச்சு தட்டிட்டு மிக்சியில் போட்டால் பவுட்ரு ஆயிரும். நல்லா சின்ன சின்ன ஜாரில் போட்டு இந்த மூணையும் வந்து சேர்த்து பவுட்ரு பண்ணிடுங்க. ஸோ இதோட வந்து நாட்டு மருந்து கடையிலே அஸ்வகந்தா சூரணம்னு கேளுங்க. அஸ்வகந்தா பவுட்ரு நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். அது வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த 3 பவுட்ரு பண்ணியிருக்கோம். வேலம் பிசின், முருங்கை பிசின், பாதாம் பிசின், இந்த 3 பிசினும் இந்த பவுடரோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு காலையில் 3 கிராம், இரவு 3 கிராம் பசும் பாலில் குடிக்கிறது ரொம்ப சிறப்பு. பால் அப்படி இல்லாத பட்சத்தில் பாக்கெட் பாலில் எடுத்துக்கோங்க. இது நீங்கள் எடுத்துக்கிட்ட ஆரம்பித்த 11 நாள்லேயே உங்களுக்கு இந்த டைமிங் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆகுறதை நீங்கள் பார்க்கலாம்.
30 நாள், ஒரு மாத காலத்திலே உங்களுக்கு இதுக்கு தீர்வு கிடச்சிரும். 48 நாள் சாப்பிட்டுட்டு நிப்பாட்டிக்கலாம். அதுக்கப்புறம் தொடரணும் அப்படின்னா ஒரு மருத்துவரை பார்த்து நீங்கள் இது இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இதுக்கு என்ன அப்படின்றத, உடல் ரீதியாக என்னென்ன பிரச்சனை இருக்குது, அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்ற அந்த மருத்துவர்கிட்ட கேட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த ஆரம்ப கட்ட நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ரெமடி சூப்பராக வேலை செய்யும். ஒரு 3 மாதமாக எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, 5 மாதமாக எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்க இப்போ நான் சொன்ன இந்த காம்பினேஷன் எடுத்துக்கும் போது உங்களுக்கு முழுமையாக தீர்வு கிடச்சிரும். வருடக்கணக்கில் பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்களுக்கு இதுக்கு தனியாக காம்பினேஷன்ஸ், நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்கக்கூடியது இருக்குது. அதை நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு 3 மாத காலம், 48 நாள், 2 மாத காலம் எடுத்துக்கும் போது முழுமையாக தீர்வு கிடைக்கும். சரி, இது சாப்பிடும்போது என்ன சாப்பிடக்கூடாது அப்படின்னாக்கா, அதிக உஷ்ணம் கொடுக்கக்கூடிய நண்டு, கோழி சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஸ்மோக் ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாது. ஆல்கஹால் வந்து உபயோகப்படுத்தக்கூடாது. டொபாக்கோ ஐட்டம்ஸ், அதாவது இந்த பான் பராக்கு, சிகரெட்டு, இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி நீங்கள் இதை எடுத்துக்கிட்டால் 3லேருந்து 5 நாள்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு வித்தியாசம் தெரியும். என்னால் 4 ஸ்ட்ரோக் கூட உள்ளே கொடுக்க முடியல, அப்படி தெரிச்சு வெளியில் வருதுன்றவங்க 4 10 மாறும், 10 20 ஆகும். அப்புறம் உங்களுக்கு வந்து 1 நிமிடம், 2 நிமிடம், 5 நிமிஷம்ன்ற அந்த Timing வந்து வேரியேஷன் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு ரெமடிங்க, ரொம்ப சிம்பிளான ரெமடி. ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன கேட்டிருக்கீங்கனாக்கா, சிம்பிளாக வேணும், ஈஸியாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இந்த ரெமடி அருமையாக வேலை செய்யும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அருமையான ஒரு ரிசல்ட்டை வந்து இந்த ரெமடி கொடுக்கும். வணக்கம்.